Trichy மாவட்டம் சீலைப்பிள்ளையார்புத்தூர் பகுதியில் இருசக்கர வாகனம் மீது கட்டுப்பாட்டை இழந்த காவல் வாகனம் மோதிய விபத்தில் ஒரு பெண் உயிரிழந்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் நெப்போலியனிடம் கேட்கலாம். நெப்போலியன், இந்த விபத்து குறித்தும் விபத்து தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய சிசிடிவியில் என்ன மாதிரியான காட்சிகள் பதிவாகி இருக்கிறது, அது குறித்தும் சொல்லுங்க.
சரவணன், திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே இருக்கக்கூடிய காட்டுப்புதூர் பகுதியில் இருக்கும் சீலை பிள்ளையார் புதூர் என்கிற கிராமத்தில் நேற்று மாலை இரண்டு சமூகத்தினருக்கிடையே ஏற்பட்ட தகராறின் காரணமாக காவல்துறையினர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். சுவரொட்டி ஒட்டியது தொடர்பாக இரண்டு சமூகத்துக்கிடையே பிரச்சனையானது அங்கு முற்றியது. அதனை சரி செய்வதற்காக காவல்துறையினர் அங்கு சென்றிருந்தனர். இந்நிலையில் இரவு நேரத்தில் எந்த விதமான அசம்பாவிதங்களும் வந்துவிடக் கூடாது என்கின்ற நோக்கத்தில் கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான காவல்துறையினர் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இரவு நேரத்தில் ரோந்து பணிக்கு சென்ற, அதாவது வாகனத்தில் காவல்துறையுடைய வாகனத்தில் ஷிப்ட் மாற்றுவதற்காக இருக்கட்டும், வேற என்ன பணிக்காக இந்த வேன் சென்றது என்பதனை முழுமையாக நமக்கு தெரியவில்லை. ஆனால் காவல்துறை வாகனம் குறிப்பிட்ட இந்த கிராமத்திற்கு சென்ற போது தாறுமாறாக இருசக்கர வாகனத்தில் வந்தவர்கள் மீது மோதப்படக்கூடிய அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். இந்த இரண்டு நபர்கள் மீதும் காவல்துறை வாகனம் மோதி அந்த பதைபதைக்கக்கூடிய சிசிடிவி காட்சி தற்போது வெளியாக இருக்கிறது. இதில் ஊர் மக்கள் ஒன்று திரண்டு காவல்துறை வாகனம் இந்த அளவிற்கு மோசமாக எப்படி இந்த இடத்திற்கு வரலாம், இந்த அளவுக்கு மோசமாக அவர்கள் எப்படி செயல்படலாம் என்பதனை கண்டித்து அந்த குறிப்பிட்ட அந்த வாகனத்தை வந்து அவர்கள் சேதப்படுத்தினர். அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். வேனுக்கு அடியில் சிக்கிய இருவரை மீட்ட போது ஒருவர் சம்பவ இடத்தில் உயிரிழந்தார், மற்றொருவர் கரூர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். இந்நிலையில் இந்த குறிப்பிட்ட கிராமத்தில் காவல்துறை பாதுகாப்புக்காக சென்ற காவல்துறை வாகனமே இந்த அளவிற்கு தாறுமாறாக இயக்கப்பட்டதற்கான காரணம் என்ன என்பதனை வந்து மக்கள் கேள்விக்குறியாக வைக்கிறார்கள். இன்னொரு பக்கம் மாவட்ட காவல்துறை தரப்பில் உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட காவலர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். சட்ட ரீதியான நடவடிக்கை உடனடியாக காவல்துறை வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் பாதுகாப்புக்கு செல்லக்கூடிய ஒரு வாகனம் இந்த அளவிற்கு ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக பொதுமக்கள் மீது தாறுமாறாக இயக்கியபடி சென்றிருக்கிறது. இது இரவு நேரம் என்பதால் மக்கள் கூட்டம் ஏதும் இல்லை, அதிகமான மக்கள் மீது ஏறவில்லை. இதுவே பகலாக இருந்தால் கண்டிப்பாக எண்ணற்ற நபர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்பது பொதுமக்கள் வைக்கக்கூடிய ஆதங்கமாக இருக்கிறது. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி நெப்போலியன்.